நீ என் தாசன் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கிறோம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல யாக்கோபுக்கு அழகாக இருக்கிறது, கர்த்தர் ஜீவனும் வல்லமை உள்ளவர், அவர் தம்முடைய ஜனத்தின் மீது அன்பும் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய தாசனாய் இருக்கிறார்கள். கர்த்தரே யாக்கோபுக்கு தெரிந்து கொண்டார். யாக்கோபை தெரிந்து கொண்டு தம்முடைய விசேஷித்த ஜனமாய் தம்மில் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருக்கும்படி கர்த்தர் யாக்கோபை தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் கர்த்தருடைய சிநேகிதன், யாக்கோபு ஆபிரகாமின் சந்ததியார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவன் தேவனுடைய சிநேகிதன் சொல்லி யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஒன்றை பார்க்கிறோம். ஆபிரகாம் புத்திரர் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆபிரகாமின் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கே ஆசீர்வாதம். அப்படி கர்த்தருடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் ஆசீர்வாதமும் கிடைத்திருக்கிறது. கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை எடுத்து வந்தார். நாமும் எந்தெந்த எல்லையிலிருந்தோ இருக்கிறோம், பூமியின் எல்லைகளிலிருந்து அவர்களை அழைத்து வந்தார். நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். நம்மையும் அவனமாய் அழைக்கட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.